வணக்கம் நண்பர்களே, உங்களை இந்த learn English in Tamil YouTube channel மூலம் வரவேற்பதில் மிகவும் பெருமிதம் கொள்கிறேன். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, ப்ரிப்போசிஷன் பற்றி இந்த தொடரில் பார்த்துட்டு இருக்கோம். இந்த ப்ரிப்போசிஷனில் இங்கிலீஷில் வரும்போது ப்ரிப்போசிஷன் சொல்கிறோம், தமிழில் முன்னிடை சொல் அப்படின்னு சொல்கிறோம். இன்றைக்கி பார்க்க போகிறது என்ன சார் அப்படின்னா, ரெண்டு ப்ரிப்போசிஷன் பார்க்குறோம். ஒன்று வந்து Across, இன்னொன்று வந்து ஆஃப்டர். ஆஃப்டருங்கிறது சம்டைம் எப்படி வரும், கன்ஜங்ஷனாகவும் வரும். பட் இங்கே நம்ம பார்க்குறது என்னது, ப்ரிப்போசிஷன். புரியுதா? இதுக்கு என்ன சார் அர்த்தம்? அக்ராஸ்னால் அந்த பக்கமாக, அந்த சைடு அப்படின்னு சொல்லும்போது Across, ஒரு பக்கத்துலேருந்து இன்னொரு பக்கத்துக்கு, அந்த மாதிரி சொல்லும்போது என்ன பண்ணோம், அக்ராஸ்ன்னு சொல்லுவோம். ஆஃப்டர்னா பிறகு, அதுக்கப்புறம், பிறகு அப்படிங்கிற அர்த்தத்தில் வரும். சரியா? இப்போ சார் ப்ரிப்போசிஷன்னா என்னன்னு சொல்லிட்டீங்க, ப்ரிப்போசிஷனை பற்றி விளக்கி சொல்லுங்களேன், அது எப்போ வரும், எதுக்காக வரும் அப்படிங்கிறத சொல்லுங்கள். அப்படின்னா ப்ரிப்போசிஷன் வந்து நவுனையோ அல்லது ப்ரோனவுனையோ குவாலிஃபை பண்ணுற மாதிரி வரும். குவாலிஃபை பண்ணுறதுனா என்ன அப்படின்னா, அதுக்கு ஒரு அர்த்தம் கொடுக்குற மாதிரி வரும். இப்போ வந்து அதாவது அதனால தான் இதை வந்து முன்னிடை சொல்லுன்னு சொல்கிறோம். அது எப்படி வரும்? அப்படி வந்தால் தான் அது வந்து முழுமையான அர்த்தம் கிடைக்கும். அந்த வார்த்தைக்கு அந்த சென்டென்ஸுக்கோ முழுமையான அர்த்தம் கிடைக்கும். இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ பாருங்கள், இந்த உதாரணத்தை பாருங்கள். அவன் அவனுடைய கடந்த காலத்தை பேசினான் அப்படின்னு ஒரு வார்த்தை சென்டென்ஸ் இருக்குது. இது வந்து முழு மீனிங் தருது, பட் ஆனால் இன்னும் ஒரு அம்பிகுவஸாக மீனிங் இருக்குது. எதை பற்றி பேசினா, என்ன பேசினாங்கிறது இன்னும் தெரியலை, முழுமையாக தெரியல. அதை நம்ம இது எப்படி இருக்கும் அப்படின்னா, அவன் அவனுடைய கடந்த காலத்தை பற்றி பேசினான். எதை பற்றி பேசினா? அவன் கடந்த காலத்தை பற்றி. அந்த பற்றிங்கிறது என்னது? அதுதான் ப்ரிப்போசிஷன். கடந்த காலத்தை பற்றி. இது அவனுடைய கடந்த காலம்ங்கிறது தான் என்னது, ப்ரோனவுன். பற்றிங்கிறது ப்ரிப்போசிஷன். தமிழில் எப்படி வந்திருக்கு? ப்ரிப்போசிஷன் வந்து நவுனுக்கோ ப்ரோனவுனுக்கோ பெரும்பாலும் அப்புறம் நைன்டி பர்சன்ட் அப்புறம் தான் வரும், முன்னாடி வராது. ஆனால் இங்கிலீஷில் வரும்போது அது அப்படியே என்ன ஆகும், முன்னாடி வந்துடும். He talked about, அவனுடைய கடந்த காலத்துக்கு என்னது, his past. He talked about his past. Sir, இதில் தமிழுக்கும் ஆங்கிலத்துக்கும் ரெண்டு விதமான வித்தியாசம் இருக்குங்க. ஒன்று வந்து ப்ரிப்போசிஷன், இன்னொன்று வந்து வேர்ப், வினைச்சொல். வினைச்சொல் தமிழில் கடைசியில் வரும். ஆனால் ஆங்கிலத்தில் வரும்போது செய் யார் எது என்ற கேள்விக்கு எது பதிலுக்கு வருகிறதோ அதுக்கு அப்புறம் வரும், சப்ஜெக்டுக்கு அப்புறம் வரும். இங்கே சப்ஜெக்ட் யார்? அவன். யார்? அவன். அதனால் அவனுக்கு அப்புறம் என்ன வந்திருக்கு, டாக்னு வந்திருக்கு. அதுதான் வினைச்சொல். அபவுட்டுங்கிறது எப்படி வந்துருச்சு? அந்த ப்ரோனவுனுக்கு முன்னாடி வந்துருச்சு. ப்ரோனவுனுங்கிறது his, his past. ரைட்டா? இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன், எப்படி உபயோகப்படுத்தணும்னு இப்போ புரியும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம வந்து இந்த அக்ராஸையும் அபவுட்டையும் எப்படி யூஸ் பண்ணுறது, ஆஃப்டரையும் எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம்.
அக்ராஸ்னா என்ன? ஒரு பக்கத்துலேருந்து இன்னொரு பக்கம். அதை தான் என்ன சொல்கிறேன், அக்ராஸ்ன்னு சொல்லுவோம். ஒரு பக்கத்துலேருந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த படத்தில் நீங்கள் பார்க்குறீங்க, ஒரு ரோட்டில் ஜீப்ரா கிராஸ் வழியாக ஒரு பக்கத்துலேருந்து இன்னொரு பக்கத்துக்கு என்ன பண்ணுறாங்க, கிராஸ் பண்ணி போகிறாங்க. அந்த கிராஸ்ன்னே வருது பாருங்க. அதனால என்னது Across. அக்ராஸுங்கிறது இது என்னது, ஒரு பாலம் இருக்குது. அந்த பாலத்தில் ஒரு பக்கத்தில் இன்னொரு பக்கத்துக்கு அவர் கடந்து போகிறார் இல்லையா, அதுவும் என்ன தான் சொல்லுவோம், Across. ஒரு பக்கத்துலேருந்து இன்னொரு பக்கத்துக்கு. இப்போ அவர்கள் சாலையின் மறுபக்கம் நடந்து செல்கிறார்கள். இந்த அக்ராஸுங்கிறது என்ன அர்த்தத்தை குறிக்குது இந்த இடத்துல? மறுபக்கத்தை குறிக்குது. ஒரு பக்கத்தில் இன்னொரு பக்கம்ன்றவங்கள அதை மறுபக்கம் அந்த அர்த்தத்தில் இந்த இடத்துல வருது. ரைட்டா? எப்படி வருது? They are walking across the road. They are walking across the road அப்படின்னு வருது. ரைட்டா? இந்த அக்ராஸ்ங்கிறது என்னது? வினைச்சொல். தி ரோடுங்கிறது என்னது? நவுன், காமன் நவுன். ரைட்டா? அந்த காமன் நவுனுக்கு முன்னாடி Across வருது. ரைட்டா? அடுத்து ஒரு சென்டென்ஸை பார்த்தோம்னா, அந்த ஆள் பாலத்தை கடந்து செல்கிறார். அவன் என்ன பண்ணுறான், அந்த பாலத்தை வந்து க கடந்து செல்கிறார். கடந்து செல்கிறார். The man walked across the bridge. வாக்டுன்னா நடக்கிறான், ரைட்டா? செல்கிறார். எதை? பிரிட்ஜை கடந்து. கடந்து அப்படிங்கிறது இந்த இடத்துல ப்ரிப்போசிஷனாக வருது. இங்கே வரும்போது என்னது? Across the பிரிட்ஜுன்னு மாறுது. The man walked across the bridge. புரியுதா? அடுத்து ஒரு உதாரணத்தையும் பார்க்கலாம். இப்போ வரைக்கும் நம்ம என்ன சொன்னோம், ஒரு பக்கத்துலேருந்து இன்னொரு பக்கத்தை கிராஸ் பண்ணுறத அக்ராஸ்ன்னு சொன்னோம். ரைட்டா? இன்னும் ரெண்டாவது மீனிங் இருக்குங்க. அக்ராஸ்னால் முழுமையாக பரவி இருக்கிறது. ஒரு ஏரியாவை ஃபுல்லாக கவர் பண்ணி இருக்குது, மூடி இருக்குது, கவர் பண்ணி இருக்கிறது, அந்த மாதிரி அர்த்தத்துலையும் வரும் Across. இது இரண்டாவது முக்கியமான உபயோகம். அக்ராஸ்னால் முழுமையாக பரவு. இப்போ நியூஸ் பேப்பர்லாம் என்ன, நகரம் முழு முழுமையாக பரவும் இல்லையா, டடகடகடன்னு பரவிடும். அதனால என்னது, முழுமையாக பரவி என்ற அர்த்தத்தில் வரும். ரெண்டாவது அர்த்தம், ரெண்டாவது என்னென்னா, இந்த பெட்டை பாருங்கள், இந்த பெட்டை கவர் பண்ணி என்ன பண்ணிருக்காங்க, பெட்ஷீட் முழுமையாக போர்த்தி இருக்காங்க இல்லையா, அதனால இது அக்ராஸ்ன்னு வரும். கட்டில் விரிப்பான் கட்டில் முழுவதும் விரிக்கப்பட்டுள்ளது. இந்த இடத்துல இந்த என்ன மீனிங்கில் வருது, முழுவதும் அப்படிங்கிற அர்த்தத்தில் இங்கே வருது. இந்த எது முழுவதும்? கட்டில் முழுவதும். ரைட்டா? இப்போ பாருங்க, த பிளாங்கெட். பிளாங்கெட்டுங்கிறது என்னது? விரிப்பான். ஸ்ப்ரெட், ஸ்ப்ரெட்னா விரிக்கப்பட்டுள்ளது. Across the bed என்னது? அந்த பெட்டு முழுவதுக்கும் விரிக்கப்பட்டுள்ளது. Across the bed, பெட்டுங்கிறது காமன் நவுன். ரைட்டா? அக்ராஸுங்கிறது முழுவதும், முழுமையாக பரவி, அந்த பெட்டு முழுமையாக பரவி விரிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற அர்த்தத்தில் வருது. ரைட்டா? இது ரெண்டாவது உபயோகம். இன்னொரு இதையும் பார்த்தோம், அந்த செய்தி அந்த நகரம் முழுவதும் முழுவதும் பரவியது. ஆக இந்த இடத்துலையும் ரெண்டு இடத்துலையும் என்னதான், முழுவதும் முழுவதும் தான் வந்திருக்கு இல்லையா?
இப்போ பாருங்க, the news quickly spread across the city. அந்த நகரம் முழுமைக்கு என்னது பரவிடுச்சு அப்படின்னு சொல்கிறோம். ரைட்டா? The news quickly spread across the city. புரியுதா? இப்படி ரெண்டாவது உபயோகமும் இருக்குது. இன்னொரு உபயோகமும் இருக்குது. இஸ் இந்த உபயோகம் ரொம்ப முக்கியமான உபயோகம். அக்ராஸ்னால் அந்த பக்கம் அல்லது மறுபக்கம். இப்போ உங்கள் வீடு எங்கே இருக்குது? அந்த பாலத்தை தாண்டி இருக்குப்பா, ரோட்டுக்கு அந்த பக்கம் இருக்குப்பா அப்படின்னு சொல்லுவோம்ல, அதை தான் Across. ரைட்டா? அல்லது நேர் எதிரே. இன்னும் இப்போ உங்களுக்கு பார்க்குறீங்கள, நேர் எதிரே இருக்கு பாருங்கள் அந்த வீடு அப்படின்னு சொல்லும் போது Across யூஸ் பண்ணலாம். ரைட்டா? இந்த வீடு எங்கே இருக்குது? ரிவருக்கு அந்த பக்கம் இருக்குது. ரைட்டா? இந்த பொண்ணு எங்கே உக்காந்துருக்கான்? அவனுக்கு ஆப்போசிட்டில் நேர் எதிராக உட்காந்துருக்கா இல்லையா? அந்த மாதிரி நேரங்களில் Across வரும். எப்படின்னு பாருங்க. அவனுடைய வீடு ஆற்றின் இந்த இடத்துல வருது மறுபக்கம் இருக்கிறது. இந்த மறுபக்கம்ங்கிறது என்னது? அதுதான் ப்ரிப்போசிஷன். எது எதுக்கு மறுபக்கம்? ஆற்றுக்கு மறுபக்கம். ஆற்றுங்கிறது என்னது? அது காமன் நவுன். ரைட்டா? தமிழில் எப்படி வந்திருக்கு? ஆறுக்கு அப்புறம் தான் மறுபக்கம் வந்திருக்கு. அதை இங்கிலீஷில் எப்படி வருது பாருங்க. The house அல்லது his house is across the river. ரிவருங்கிறது பின்னாடி போயிடுச்சு, மறுபக்கங்கிறது முன்னாடி வந்துருச்சு. மறுபக்கம் ஆறுன்னு மாதிரி மாறிடுச்சு. His house is across the river. His school is across the river. The bus is across the river அப்படின்னு சொல்லலாம். ரைட்டா? இன்னொரு உதாரணத்தை பார்த்தலாம். அந்த பெண் அவனுக்கு நேர எதிர உட்காந்துருக்கா. நேர் எதிர் அப்படிங்கிறது ப்ரிப்போசிஷன் இல்லையா? அவனுக்கு அப்படிங்கிறது என்னது? அது ப்ரோனவுன், பிரதி பெயர் சொல் தமிழில். ரைட்டா? இது எப்படி வருது பாருங்க. She sat across from him at the table. அவன் எப்படி உட்காந்துருக்கா? அவனுக்கு நேர் எதிரா, ஸ்ட்ரைட்டா, நேர, கண்ணுக்கு கண், ஃபேஸ் டு ஃபேஸ் உட்காந்துருக்கா. She sat across from him at at the table. புரியுதா? இப்போ அக்ராஸ்னா மூன்று விதமான அர்த்தம் இருக்குது, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். அடுத்து ஒரு ப்ரிப்போசிஷன் பார்க்கலாம். இது வந்து என்னென்னா ஆஃப்டர். ஆஃப்டர்னா நேரம். பொதுவாக நேரத்தை குறிக்கும் பொழுது இந்த ஆஃப்டர் யூஸ் பண்ணலாம் ப்ரிப்போசிஷனில். அதுக்கு என்னென்னா அதுக்கப்புறம், பிறகு என்ற அர்த்தத்தில் வரும். சரியா? இப்போ பாருங்க, அவள் நடு இரவுக்கு பின்னால் தூங்கச் சென்றாள். அவள் என்ன பண்ணியிருக்கா? மிட் நைட்டுக்கு அப்புறம் போய் தூங்கச் சென்றாள் அப்படின்னு வருது. She went to bed after midnight.
மிட் நைட்டுக்கு அப்புறம் தூங்கச் சென்றால் அப்படின்னு வருது இல்லையா? அடுத்ததை பார்க்கலாம். நாம் மதிய உணவுக்கு பிறகு சந்திக்கலாம். இப்படி சொல்லுவோம்ல, நாம் மதிய உணவுக்கு பின்ன பிறகு பிறகு அதற்கப்புறம் சந்திக்கலாம். எப்படி சொல்லுவான்? We will meet after the lunch அல்லது ஆஃப்டர் லஞ்ச். தி லஞ்சுன்னு சொல்லக்கூடாது, லஞ்ச். ஏன்னா தி லஞ்சுனா ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறது, லஞ்சுங்கிறது காமன் காமன் நவுன். அதனால after lunch, we will meet after lunch அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல ஆஃப்டருங்கிறது என்னது? ப்ரிப்போசிஷன். புரியுதா? அடுத்து ஒரு ஆஃப்டர் அப்படின்னா பிறகு, இடத்தை குறிக்கும்போது அங்கே நேரத்தை குறிக்குது, இங்கே இடத்தை குறிக்குது. எப்படி சார்? இப்போ பாருங்க, what comes after. இதில் what comes after இடம் என்னது? முதல்ல இருந்து ரெண்டாவது இடம், இடத்தை குறிக்குது இல்லையா? ரெண்டாவது படம் பாருங்க. இது என்னத்தை குறிக்குதுன்னா, பெரும்பாலும் இப்போ வந்து பாட்டியோட பேரை பேரனுக்கோ பேத்திக்கோ அல்லது தாத்தாவோட பேரை பேரனுக்கும் பாட்டியோட பேரை பேத்திக்கும் வைக்கிறது வழக்கம் இல்லையா? அதை வைக்கிறத ஆஃப்டர், இன் மெமரி ஆஃப், அவங்களோட ஞாபகார்த்தமாக அப்படிங்கிற அர்த்தத்தையும் வரும். அந்த மாதிரி அர்த்தமும் வரும். சரியா? பி என்ற எழுத்து ஏக்கு பிறகு வரும். பி என்ற எழுத்து எப்படி வருது? ஏக்கு அப்புறம் தானே வரும், பிறகு வரும். ஏ ரைட்டா? இது இடம், ஏங்கிறது ஒரு இடம், பிங்கிறது ஒரு இடம். The letter comes after, the letter B comes after letter A in alphabet. அது பிங்கிறது மிஸ் ஆயிருக்கு, பட் பார்த்துக்கோங்க. The letter B comes after letter A in alphabet, English alphabet. அடுத்தது பாருங்க, அவர்கள் அந்த குழந்தைக்கு பாட்டியின் பெயரை சூட்டினர். இது ரைட்டா? பாட்டியின் பெயரை சூட்டினர் அப்படின்னு வருது இல்லையா? இது வந்து மோர் அப்ராப்ரியேட்டாக இல்லாட்டாலும் இதுக்கு இன் மெமரி ஆஃப் அந்த மாதிரி அர்த்தத்தில் வரும் இந்த இடத்துல. They named the child after her grandmother. அவங்க கிராண்ட் மதருக்கு பிறகுன்னு சொல்ல பிறகு அவங்க கிராண்ட்ம அவங்க பாட்டிக்கு பிறகு அவளுக்கு அந்த பேரை வச்சாங்க அப்படிங்கிற மாதிரி அர்த்தத்தில் வருது. இந்த இடத்துல ஹெர் ஆஃப்டர்னாலும் பிறகு தான், பட் என்னது அவங்க ஞாபகார்த்தமாக அப்படிங்கிற அர்த்தமும் சேர்ந்து வருது. They named the child after her grandmother. இப்போ புரியுதா? இதுதான் ஆஃப்டருக்கு எப்படி யூஸ் பண்ணுறோம், Across எப்படி யூஸ் பண்ணுறோங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த சேனலை பார்த்து கொண்டிருக்க அனைத்து அன்பர்களுக்கும் உங்கள் வீட்டு பக்கத்தில் தமிழ் வழியில் படிக்கும் மாணவ மாணவிகள், கல்லூரி அன்பர்கள், ஆங்கிலத்தை எழுத படிக்க விரும்பும் தமிழ் அன்பர்கள் இருந்தால் அந்த சேனலை பற்றி எடுத்து சொல்லுங்கள். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்படி கிளிக் பண்ணுறதுனால நாங்கள் போடுற வீடியோக்கள் அனைத்தும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த சேனலின் பயன் உலகம் முழுமைக்கும் உள்ள தமிழ் பேசும் நம்ம சொந்தங்களுக்கு சென்றடைய இந்த சேனலை பற்றிய விவரங்களை வாட்ஸ்அப்பிலோ அல்லது ஃபேஸ்புக்கிலோ ஷேர் பண்ணுங்க என்றும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம் அது அடுத்த ஒரு புதிய தொடரில்.